Ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் Mahabharata பார்த்துட்டு வரோம். பாரத யுத்தம் முடிந்த பிறகு துவாரகையில் கிருஷ்ணன் வந்து முப்பத்தாறு ஆண்டுகள் வாரசாண்டான். கிருஷ்ணனுடைய குலத்தை சேர்ந்த விருஷ்ணிகள், அந்தகர்கள், போஜகர்கள் என்ற பல பெயர் கொண்ட யாதவ குமாரர்கள் வந்து வரம்பு கடந்த சுகத்துல தான் காலம் கழித்த வந்தார்கள். அவ்வாறு நடத்திய சுக வாழ்க்கையினால் அடக்கமும் ஒழுக்கத்தையும் இழந்தாங்க. ஒரு நாள் ரிஷிகள் எல்லாம் துவாரகைக்கு வராங்க. அப்போது பெரியவர்களிடம் அலட்சியம் கொண்ட yaadhavargal ரிஷிகளை பரிகாச பரிகாசம் பண்ணுவதற்காக தங்களுள்ள ஒருத்தனுக்கு பெண் வேஷம் போட்டு முனிவர்களும் சென்று சாஸ்திரம் படித்தவர்களே, இந்த பெண்ணுக்கு என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு நையாண்டிப்பா கேட்குறாங்க. ரிஷிகள் இந்த பொய்யையும் பரிகாசத்தையும் கண்டு கோபம் மேலிட்டு, இவனுக்கு உலக்கை பிறக்கும், அந்த உலக்கை உங்கள் குலத்துக்கு யமனாகும் என்று சபித்துவிட்டு திரும்ப போய்விட்டார்கள். முனிவர்களின் சாபத்தை கேட்டு வேடிக்கை செய்தது இப்படி ஆயிற்று என்று yaadhavargal பயந்தார்கள். மறுநாள் ரிஷிகள் சொன்னபடி ஸ்திரீ வேஷம் தரித்த சாம்பன் பிரசவ வேதனை அடைந்து ஒரு உலக்கை உண்டாயிற்று. இதை கண்டு ரிஷிகள் சாபம் உண்மையாகவே முடியும் என்று yaadhavargal மிக்க மனவேதனை அடைந்தார்கள். உலக்கையை யமஸ்வரூபமாக கருதினார்கள். எல்லோரும் சேர்ந்து ஆலோசனை செய்து உலக்கை எடுத்து சுட்டு சாம்பலாக்கி கடற்கரையில் இறைச்சிட்டாங்க பயந்துட்டு. அடுத்த வருஷம் அந்த சாம்பலின் மேலே மழை பெஞ்சது. அந்த இடத்துல கோரைப்புல் வந்து நிறைய முளைத்தது. தங்களுக்கு பயம் தீர்ந்து விட்டது என்று yaadhavargal சா சாபத்தை மறந்தார்கள். பிறகு ஒரு நாள் yaadhavargal கூட்டமாக கடலோரம் சென்று உல்லாசமாக கூத்திலையும் மன மதுபானத்திலையும் காலம் கழித்தார்கள். கல்லுனிய வேகம் வே வேலை செய்ய ஆரம்பித்தது. யாதவ குலத்தில் கிருதவர்மன் கௌரவர்கள் பக்கத்திலும் சாத்தியகி பாண்டவர் பக்கத்திலும் சேர்ந்து யுத்தம் செய்தாங்க அல்லவா? எந்த சத்திரியனாவது தூங்குகிறவளை கொல்வானா? ஏ கிருதவர்மனே, யாதவ குலத்துக்கு ஒரு பெரிய அவமானத்தை கொண்டு வந்து விட்டீர் என்று சாத்தியகி கிருத்தவர்மனை பார்த்து பரிகாசம் செய்தான். போதையில் இருந்த மற்றும் பலர் இந்த பரிகாச வார்த்தையை ஆமோதித்தனர். கிருதவர்மனுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. யுத்தத்தில் கை அறுபட்டு பிரயோபசம் செய்து யோக நிலையில் இருந்த மகன் பூரி சிரவரசுவை கசாப்புக்காரனை போல கொன்ற நீ என்னை பற்றி எப்படி சொல்லலாம் என்றான் கிருதவர்மன். அதன் மேல் வேறு பலர் சாத்தியகி செய்த அநீகரத்தை எடுத்து பேச ஆரம்பித்தனர். ஆகவே வேறு பலர் சாத்தியகி செய்த அநாகரிகத்தை எடுத்து பேச ஆரம்பித்தார்கள். பிறகு எல்லா யாதவர்களும் கலகத்தில் சேர்ந்து கொண்டார்கள். சண்டை பலமாக முற்றிற்று. தூங்கியவர்களை கொன்ற பாதகன் இதோ பார் தன் முடிவை அடைந்தான் என்று சொல்லி சாத்தியகியை கிருத்தவர்மன் பேரில் பேரில் பாய்ந்து கத்தியால் அவன் தலையை வெட்டி வீழ்த்து விட்டான். சாத்தியகி தலையை. அதை கண்டு பலர் சாத்தியகை சூழ்ந்து கொண்டு அங்கிருந்த பானபத்திரங்களை அவன் மேல் எறிந்தார்கள். கிருதவர்மன் தலையை சாத்தியகி வெட்டியதை பார்த்தோன்னு எல்லாரும் சூழ்ந்துட்டு அங்கே இருக்க பான பாத்திரங்கள் எல்லாத்தையுமே அவன் மேலே எறிந்து தாக்கினார்கள். இவ்வாறு சாத்தியகை சூழ்ந்து கொண்டு தாக்கியவர்களை கிருஷ்ணன் மகன் பிரத்யுமன் எதிர்த்து போராடினான். அவனை பலர் சூழ்ந்து கொண்டு தாக்கினார்கள். பிரத்யுமனும் சாத்தியகியும் உயிரிழந்தார்கள். அதன் பேரில் கிருஷ்ணனுக்கு கோபம் மேலிட்டு அவ்விடம் கடலோரத்தில் வளர்ந்து நின்ற கோரை புல்லை பிடுங்கி எடுத்து அதை கொண்டு எல்லோரையும் தாக்கினான். அவ்வாறு யாதவ கூட்டத்தோர் எல்லோரும் கோரை புல்லை பிடுங்கிக் கொண்டு ஒருவரை ஒருவர் அடித்து கொள்ள ஆரம்பித்தார்கள். உலக்கை சாம்பலிலிருந்து உண்டான அந்த கோரை புல் எல்லாமே ரிஷிகளுடைய சாபத்தில் பிடுங்கிய உடனே உலக்கைகளாயின. அந்த உலக்கைகளால் ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு யாதவ குலம் முழுவதும் கல்வெறியில் நடந்த இந்த இழிவான கலகத்தில் மாண்டார்கள். இதையெல்லாம் கண்ட பலராமன் துயரம் மேலிட்டு யோகத்தில் அமர்ந்து உயிர் நீத்தான். வெள்ளை பாம்பு வடிவத்தில் அவன் முகத்திலிருந்து ஜோதி புறப்பட்டு கடலில் மறைந்தது. பலராமனுடைய அவதாரம் இதோடு முடிந்தது. பந்துக்கள் அனைவரும் ஒருவரை மிஞ்சாமல் நாசமடைந்து சகோதரனும் மறைந்ததை பார்த்த கிருஷ்ணன் தியானத்தில் மூழ்கினான். பிறகு தன்னந்தனியாக கடற்கரை வனத்தில் சஞ்சாரித்து கொண்டிருந்தான். நடந்தது எல்லாம் எண்ணி தானும் இந்த உலகத்தை விட்டு மறையும் காலம் வந்தது என்று அறிந்து தரையில் படுத்தான். அப்படியே தூங்கி போனான். அப்போது அந்த காட்டில் மிருகங்களை தேடி திரிந்த ஒருவன் படுத்திருந்த வாசுதேவனை தூரத்தில் பார்த்து அது மான் என்று எண்ணி வில்லை வளைத்து அம்பெய்தான். அம்பு கிருஷ்ணன் காலில் புகுந்து உயிரை தூக்கிச் சென்றது. மகோத்தன புகழை பெற்ற கிருஷ்ணன் மறைந்தான். இப்படியாக யாதவ குலத்தில் கிருஷ்ணர், பலராமன், சாத்யகி, கிருத்தவர்மன் என்று மேலும் பலர் மாண்டார்கள். அடுத்த ஒரு பதிவில் நம்ம தர்மபுத்திரனும் அவர்கள் இறுதி காலகட்டத்தையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.